அப்படியே. உட்காருங்க. நேராக உட்காருப்பா.
நேராக ஸ்ட்ரைட்டாக உட்காரு.
ம், அப்படி.
ஐயா பார்த்தீங்கன்னா நாட்டுக்கட்டு வைத்தியர், மர்மக்கலைன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா சிறப்பாக பண்ணிட்டுக்கிறாரு. ஜவ்வுலாம் கிழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவ்வளோ நேரம் கல் வச்சு உருட்டுனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் உருட்டிட்டு தனியாக கொண்டு வந்து காட்டுறாரு.
உட்காருப்பா. ம், அப்படியே. ம்.
அந்த இடம் தான் வலிக்குது.
நல்லா காமிக்குது. கடுப்பாக வலிக்குது. ம், இப்போ நீட்டி மடக்கி பாரு.
அந்த இடமும் வலிக்குது.
அது கொஞ்சம் அந்த நரம்புல ரத்தம் எல்லாம் வீங்குது பாரு. மாட்டுக்கணக்கில் ஆகிட்டு இருக்குல்ல. ம் ம், இப்போ நீட்டி பாரு.
முன்ன எழுந்து உனக்கு எப்படி இருந்தால் வலி இருக்கும் அப்படிலாம் செஞ்சு பாரு.
நடந்து பாரு.
நல்லா ஃப்ரீயாக விட்டு நட.
மொத வரங்காட்டி இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு எவ்வளோ வித்தியாசம் தெரியுதான்னு பாரு.
ஓ.
வலிக்குது. அந்த உருளுதுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த இடத்துல தான் வலிக்குது.
அந்த நரம்புல கட்டி ஆகி போச்சு.
ம்.
நரம்பு ரத்தோட்டம் ஓடாதனால வெண்ணுன்னு ஆகி போச்சு. அது வந்து நெய் விட்டுக்குதுன்னா அங்கே இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு அதை
ஒரே நிமிஷம் போட்டுக்கலாம்.
போடாது.
அந்த கல் வச்சு உருட்டுனீங்கன்னா தான் அந்த
அதெல்லாம் இப்போ கரைச்சி விட்டாச்சு.
ம்.
கரைச்சி விட்டு வந்துட்டு தான் இருக்கும். அது கடுப்பாக இருந்ததில்ல. இப்போ என்ன பண்ணுற? அந்த கட்டு மருந்து போட்டுக்கிறது இல்லை போதுமா?
அதெல்லாம் பண்ண இல்லை, அதை விட இன்னொரு டைம் எதனா போட்டுக்கலாம்.
அது பண்ணுங்க. இது நல்லா ஒரு சொம்பு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுக்க.
ம்.
போட்டு விளக்கெண்ணெய் தடவிட்டு நல்லா தண்ணி போட்டுக்கிட்டு நல்லா இப்படி ஒத்தடம் கொடுக்கணும்.
அப்படியா?
கட்டு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோ, இல்லை பார்த்துட்டு போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கோ.
ஆமாம் ஆமாம். கட்டு போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கிறேன்றாரு.
இப்போ ம்
போட்டுக்கிட்டு அது கரையும்.
கரையிற மாதிரினா போட்டு விடுங்க ஐயா.
போட்டு விடுங்க, கரையிற மாதிரி இருந்தால் போட்டு.
அந்த ரத்தக்கட்டெல்லாம் கரையிற மாதிரி.
அதனால் வெண்ணுன்னு ஆகிப்போச்சு. அது இலக்கம் பண்ணி இப்போ நெய் விட்டதுக்கு அது கரையும்.
ம்.
மடக்கு.